ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாகவே நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக ஆனதிலிருந்து நாம் தமிழர் கட்சி குறித்தான செய்திகள் மிகப்பெரிய அளவு ஊடகங்கள்ல வருது. முக்கியமா முன்னணி பத்திரிகைகளும் சரி, பத்திரிகையாளர்களும் சரி, அவர்கள் வாய்க்கு வந்ததை நாம் தமிழர் கட்சி குறித்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு புறம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுடைய எண்ணம் வேற மாதிரி இருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசியல் களம் இதுவரை நமக்கு காட்டியது இங்க கூட்டணி இல்லாம யாராலையும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கறதான். 2016 கூட தனித்து நின்ற ஜெயலலிதா அவர்கள் ஒரு சில லெட்டர் பேட் அமைப்புகளை தன்னோட இணைத்துக் கொண்டுதான் ஒரு வெற்றியை அடைந்தாங்க. சோ அப்படிப்பட்ட சூழல்ல ஆட்சி கட்டில் அமரணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுமே கூட்டணிக்கு ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. முக்கியமா இப்போ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி தேவைப்படுது அப்படிங்கறது அவர்களுடைய எண்ணமா இருக்கு. அதுல முதன்மையான சாய்ஸா அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் இருக்கிறாரு. ஏன்னா 2011 தேர்தலில் ஜெயலலிதா எப்படி விஜயகாந்தோடு கூட்டணிக்கு போய் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் சீமான் கூட கூட்டணிக்கு போனா ஒரு பிரம்மாண்ட வெற்றி அடையலாம் அப்படிங்கிறது தான் அதிமுக எடப்பாடியில இருந்து ஒன்றிய செயலாளர்கள் வர அனைவருமே நினைக்கக்கூடியதா இருக்கு. அதற்கான வியூகத்தையும் அதிமுக தரப்பு வகுத்துட்டு தான் இருக்காங்க. சோ இதை பின்னணியாக வைத்துக் கொண்டு இங்க உள்ள ஊடகங்களும் சரி, ஊடகவியலாளர்களும் சரி, தகட்டு மேனிக்கு சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போறாரு, கூட்டணிக்கு போயிருவாரு, அதிமுகவோடு கூட்டணி போயிருவாரு, விஜய் கிட்ட சீட்டை வாங்கிட்டு விஜய் கூட கூட்டணி போயிருவாரு அப்படின்ட்டு பலவாறு பேசவும் எழுதவும் செய்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையாலுமே சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருக்கிறாரா அப்படின்னா அது நிச்சயமாக இல்ல. சீமான் அவர்களை பொறுத்தவரை 5 சீட்டோ 10 சீட்டோ இல்ல 50 சீட்டோ வாங்கிட்டு இன்னொரு கட்சியிடம் சப்பார்டினேட்டாக போகக்கூடிய எந்த ஒரு மனநிலையும் அவர்கிட்ட கிடையவே கிடையாது. அவரை பொறுத்தவரை இந்த அரசியல் களத்துல 15 ஆண்டு காலம் நம்ம போட்ட உழைப்புக்கு நம்ம கண்டிப்பாக முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும் அப்படிங்கறது அவருடைய எண்ணமாக இருக்குது. சோ அப்படிப்பட்டவர் நிச்சயமாக ஒரு கட்சியிடம் சப்பார்டினேட்டாக போய் அவர் தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கவே மாட்டாரு. ஏன்னா அப்படி சப்பார்டினேட்டாக போய்விட்டார் அப்படின்னா அவருடைய அரசியல் எதிர்காலம் முடிவுக்கு வந்துரும் அப்படிங்கிறது பல்வேறு அரசியல் ஆய்வாளர்களுக்கு தெரிந்ததை விட சீமானுக்கு மிக அதிகமாகவே தெரியும். சோ அப்படிப்பட்டவர் எந்த கட்சியுடனும் கூட்டணிக்கு போறதுக்கான எந்த மனநிலையிலும் இல்ல. அப்படி அவர் கூட்டணி வைக்கணும்னு நினைத்தா கூட அவரிடம் 5 சீட்டுக்கோ 10 சீட்டுக்கோ இல்ல 20 சீட்டுக்கோ இல்ல விஜய் போன்றவர்கள் வந்தா மிஞ்சி போனா ஒரு 30 சீட்டை கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அவர் இருக்கிறாரே தவிர அவர் யாரிடமும் சபார்டினேட்டாக போகக்கூடிய எண்ணம் துளியும் இல்ல. சோ அவரிடம் சீட்டை பெற்றுக்கொண்டு அவருக்கு சபார்டினேட்டாக வர தயாராக யார் இருந்தாலும் அவர்களை அணைத்துக் கொள்ள சீமான் அவர்கள் தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் சீமான் அவர்களுடைய எண்ண ஓட்டமா இருக்கு. சோ கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த ஒரு இஷ்யூவுமே இல்லாம 8% அதிகமான வாக்குகள் எடுத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி 2026 மிகப்பெரிய அளவு இஷ்யூஸோட களத்துக்கு போவாங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட ஒரு பிரைமரி காம்படிஷனா இருக்கு. சோ அப்படிப்பட்ட களத்துல நாம் தமிழர் கட்சி ரொம்ப வீரியமாக பரப்புரை செய்வாங்க. சீமான் அவர்கள் இப்பவே கட்சியின் உட்கட்டமைப்பு பயணத்தை அறிவிச்சிட்டாரு. வரக்கூடிய 24ஆம் தேதியிலிருந்தே அவர் டெல்டா மாவட்டங்கள்ல தன்னுடைய சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறார். சோ அவர் தனித்து நின்று தான் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருக்கிறாரே தவிர யாருடனும் சபார்டினேட்டாக போய் தன்னுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு அவர் தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் அவரை நன்கு அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. சோ இனியாவது இந்த ஊடகங்களும் சரி, ஊடகவியலாளர்களும் சரி, சகட்டுமேனிக்கு சீமான் கூட்டணிக்கு வந்துருவாரு, கூட்டணிக்கு போவாரு அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்களை தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் உலகத் தமிழர்களுடைய எண்ணமா இருக்கு. நன்றி, வணக்கம்.